பாருங்க, நான் சொல்றது உங்க காதுல கேட்குது, ஆனா என்ன செய்ய முடியல, அதை உணர முடியல. பாருங்களேன், ஏமாந்து போறோம். அப்ப இந்த இடத்துலயே நம்ம ஏமாறுறோம்னா உலகத்துல எப்படி ஏமாந்துக்கிட்டே இருப்போம் பாத்தீங்களா? எல்லாம் சரியா தான் தெரியும், ஆனா அங்க ஏதோ ஒரு தப்பு நடந்துட்டே இருக்குது. அதையெல்லாம், இந்த உலர்ந்த எலும்புகளை எல்லாம் உயிரோட்டமுள்ள அபிஷேகமா மாற்ற ஒருவரால் மட்டும்தான் முடியும். அது ஆண்டவராகிய கடவுளால் மட்டும் முடியும். பிரைஸ் எல்லாம் நம்புறவங்களாம் சேர்ந்து சொல்லுங்க, ஹல்லேலூயா. இயேசுவே நன்றி, பரிசுத்த ஆவியே நன்றி, பிதாவே நன்றி. ஆவியே தூய ஆவியே ஆட்கொள்ள வருவீர் ஆவியே. சபை பாடட்டும். ஆ ஆட்கொள்ள வருவீர் ஆவியே. மீண்டுமாய் ஆவியே.